உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்ப நீங்க பார்த்து கொண்டிருக்கிற இந்த காணி கோணாவில் காந்தி கிராமம் என்ற பகுதியில தான் விற்பனைக்காக வந்திருக்கு. கோணாவில் காந்தி கிராமம் பகுதியில இந்த இடம் என்றதை பார்த்தோம் என்று சொன்னால், கிளிநொச்சி மாவட்டம் ஸ்கந்தபுரம் செல்லும் பிரதான வீதியில வந்து கோணாவில் காந்தி கிராமம் சந்தி, காந்தி கிராமம் சந்தியிலிருந்து ஒரு அஞ்சூறு மீட்டர் தூரத்துல தான் இந்த காணி அமைந்திருக்கு. இந்த காணி தொடர்பான மேலதிக விவரங்களை பார்க்கறதுக்கு முன்னம் நீங்கள் இப்பதான் என்னுடைய காணொலியை முதல் தடவையாக பார்த்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் எனது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து காணொலியை முழுமையாக பாருங்கள். மற்றது வந்து இந்த காணியின் அளவு திட்டத்தை பார்த்தோம்னு சொன்னால் சரியாக பதினாறு பரப்பு காணி, அதாவது ஒரு ஏக்கர் காணி இது. மற்றது காணிக்குள்ள வந்து ரெண்டு அறைகளுடன் கூடிய ஒரு வீட்டு திட்ட வீடு இருக்குது. மற்றது பயன்தரக்கூடிய மரங்கள் என்று பார்த்தால் பத்துக்கு மேற்பட்ட தென்னை மரம் இருக்குது, எல்லாம் காய்க்கிற மரங்கள். மற்றது நல்ல தண்ணியுடன் ஒரு கட்டு கிணறும் இருக்குது. மற்றது கால் ஏக்கர் வந்து வீடு இருக்கிற இடம், முக்கால் ஏக்கர் வந்து வயல் செய்கிற நிலம். இதுல வந்து ஒரு போகம் மட்டுமே நெல் விதைக்க முடியும். மற்றது இந்த காணிக்குள்ள வந்து பண்ணைகள் செய்யலாம். அதாவது வந்து ஆடு மாடு கோழி என கால்நடைகளை வளர்க்கலாம். ஆஹ் இதற்கு வந்து இந்த இடம் வந்து சரியான பொருத்தமான இடம். ஆஹ் அத்தோடு இவ்வாறான பண்ணைகளை நாங்கள் அமைப்பதன் மூலம் இந்த பகுதி மக்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கலாம். மற்ற இந்த காணி வந்து ஒரு உறுதி காணி, ஒரு அவசர தேவை ஒன்றுக்காக தான் இந்த காணி விற்கப்படுகிறது. ஆகவே இதனுடைய விலையும் வந்து இந்த இடங்கள்ல போற விலையை விட மிக மலிவாக தான் இருக்குது. இதனுடைய விலை வந்து முப்பத்தஞ்சு லட்சம் மட்டுமே என உரிமையாளர் கூறுகிறார். நீங்கள் இந்த காணியை வாங்குவதாக இருந்தால் விலை தொடர்பாக உரிமையாளருடன் நேரடியாக கதைச்சு பேசி விலையை தீர்மானித்துக் கொள்ளலாம். மற்றது உங்களுக்கு இந்த காணி பிடிச்சிருந்தா ஸ்கிரீன்ல தெரியும் நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். இந்த காணி தொடர்பான அனைத்து விடயத்தை நாங்கள் முழுமையாக பெற்றுக்கொள்ள முடியும். ஓகே, நன்றி, வணக்கம் உறவுகளே. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு போங்க.